வரலாம். ஏதோ ஒரு கட்டுமலைக்கு போன, சரியா? இப்ப இரு இடது மண்ணுக்காக பேசணுமா, இல்ல ஒரு தெய்வத்துக்காக பேசணுமா?
மண்ணுக்காக பேசணுமா தெய்வத்துக்காக பேசணுமா?
எதை பற்றி பேசணும் கே கே- சாமி.
அந்த குழந்தை என்ன வரம் கேட்கும்?
கொடுத்தலாம்.
ஒரு ஆண் வாரிசு.
உன்னுடைய இடத்திலே சிந்தனையிலே செயலிலே மாற்றி அமைத்து என்னுடைய புகழும் சக்தியை பரவுவதற்கு தனக்குன்னு ஒரு வாரிசு வேணும், அது அழியாத சொத்தா வேணும் என்பது ஆசை. ஏழு கடல் தாண்டி எழுத முத்தலா பழுதில்லாத முத்து சோழ முத்தா போயிருச்சு. என் பிள்ளை கொடுத்த வரமும் அழிந்து போயிட்டது. அதனால கருப்சாமி உன்னிடம் வரம் கேட்டு வந்திருக்கிறேன். எனக்கு அழியாத சொத்தா வேணும், எனக்கு கருப்சாமி மர அவதாரமாக கிடைப்பதற்கு ஆண் வாரிசு வேணும் என்பது ஆசை. உண்மையா? அதை வழிநடத்தி கொடுக்கணும் என்பது உன் செயலும் சிந்தனையும். என் பிள்ளை அள்ளி கொடுக்கும் சாம்பலுக்கும் சொல் வாக்குக்கும் எப்பொழுதும் பிரதிநிக்காம மாறாம காத்து தருகிறேன். அள்ளி கொடுக்கும் சாம்பல் செடிக்கு மண்ணை அள்ளி கொடுத்தாலும் பொண்ணா விளங்கும். சரியா? கொல்லிமலை சென்று மாசி பெரிய நடை போய் ஒரு முறை சந்திச்சுட்டு வர சொல். அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு மேல என்னை வந்து பார். அழியாத முத்து அள்ளி தருகிறேன், அமைச்சு கொடுக்கிறேன், கவலைப்படாத, கால் உருட்டுவான்.
வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு, வன்னிமர கருப்பணசாமிக்கு.
வன்னிமர கருப்பசாமிக்கு, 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 வன்னிமர கருப்பசாமிக்கு.
அரோகரா, அரோகரா.
மணியை ஏந்து இந்த கறியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து நாளைக்கு அதிகாலையில இருந்து விடுவதற்கு முன்னாடி இந்த கறியை புளிந்து சாப்பிடணும்.
சரி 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 சாமி. சரி சரி சாமி.
நான் சொன்னதை செய்துட்டு இதை பௌர்ணமி என்று வந்து பார்க்கலாம், வெற்றி உண்டாகும்.
சரி
அதே போல உன்னிடத்துல என் தங்கையை சமயபுரத்தாலே நினைத்து பூஜைக்கணும், வெற்றி உண்டாகும். அமைத்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்கிறேன், கலங்க வேண்டாம்.
இந்தாங்க.
எப்பா உன் கூட நானும்
சரி.
என் தம்பி மகனும் கூட இருப்போம். எடுக்கும் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கு. பொருளாதாரம் ஒன்று உதவி ஒரு குடும்பத்தை வளர்த்தி வச்சிருக்கிற, அது எப்பொழுதும் உனக்கு நன்றி கடனாக இருக்கும். அமைத்து தருகிறேன். இந்த கனியை வெற்றி கனியா வைத்துக்கோ, ஜெயித்து கொடுக்கிறேன்.
நன்றிங்க.
இதை.